வணக்கம். படிக்கிற குழந்தைகள் நல்லபடியாக படிக்கிறதுக்கு ஞாபக சக்தி தன்மை அதிகமாக இருக்கும். அது சரியாக சாப்பிட மாட்றாங்க, அதே கொஞ்சம் வெயிட் போடாமல் இருக்கிறாங்க. அவங்களுக்குமே அவங்க எல்லாத்துக்குமே ஒரு அற்புதமான விஷயத்தை செய்யக்கூடிய முத்திரையாக இருக்கிறது தான் இந்த முத்திரை, மண் முத்திரை. இதை வந்து பிருத்திவி முத்திரைன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த முத்திரையை பிடிக்க பிடிக்க உங்களுக்கு எப்படி இருக்கும்னா ஞாபக சக்தி தன்மையும் அதிகமாகும். அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உடம்புல வெயிட் அதிகமாக இருக்கிறவங்க, வெயிட் கம்மியாக இருக்கிறவங்க நியூட்ரல் பண்ணக்கூடிய வேலையும் அது வந்து செய்யும். ஸோ ஏன்னா அந்த மண் தன்மையை நம்மளுக்குள்ளே வைக்கும்போது அந்த மண்ணுக்குள்ளே எப்படி ஒரு விதையை நட்டு வச்சோம்னா அது மரமாக விருட்சமாக வளர்ந்து வருமோ, எல்லா வளத்தையும் அந்த மண் வச்சிருக்க இல்லையா? அப்படி வளமான மண்ணாக மாற்றுறதுக்கு நாம் இந்த முத்திரையை பிடிச்சிட்டு நீங்கள் படிக்க படிக்க என்ன ஆகும்னா உங்களுடைய மூளைக்குள்ளே நீங்கள் படிக்கிறதுலாம் விதைக்கிற மாதிரி விதைக்கப்படும் அப்படின்னு சொல்லி முன்னோர் சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இந்த மண் முத்திரையை பிடிச்சிக்கிட்டு நீங்கள் டெய்லி ஒரு 10 நிமிஷம் அப்படியே கண்ணை மூடி உங்கள் புருவ மத்தியில் கவனம் வச்சுக்கிட்டு அப்படியே அமைதியாக கண்ணை மூடி உட்காந்துக்கிட்டு நீங்கள் அதுக்கப்புறமா என்ன பண்ணலாம், கண்ணை திறந்து நீங்கள் படிக்க ஆரம்பிக்க படித்தது மனதில் நிற்கும் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ அதை நீங்கள் வந்து பயன்படுத்திங்க. ஞாபகத்தை அதிகமாக வளர்ப்பதற்கான ஒரு அற்புதமான முத்திரையை அது வந்து செயல்படும். அப்புறம் பசி எடுக்காத பசியை தூண்டக்கூடிய வேலையை வந்து செய்யும். நீங்கள் இந்த முத்திரையை வச்சுக்கிட்டே என்ன சப்ஜெக்ட் படிக்கணுமோ அந்த சப்ஜெக்ட் சம்மந்தமான விஷயத்தை மனசில் நினச்சி கண்ணை மூடி அமைதியாக உட்காந்திங்கன்னா உங்களுக்கு அந்த நினைப்பின் மூலமாக உங்கள் எண்ண ஓட்டத்தின் மூலமாக ஈர்ச்சக்தியின் மூலமாக உங்களுக்கு இன்னும் அதிகமாக நன்றாக படிப்பதற்கான வாய்ப்பு கிடைக்கும். மேலும் தெளிவான முடிவெடுப்பதற்கான வாய்ப்பு உங்களுக்கு வந்து கிடைக்க தொடங்கும். அதுக்காக இந்த முத்திரையை நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். வெற்றி அடைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. முன்னோர்கள் ஆசீர்வாதத்தோட நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், நண்பர்கிட்ட பகிர்ந்துங்க. மீண்டும் ஒரு பதிவு சந்திப்போம். குருவே நம, தந்தையே நம.